ஹலோ வியூவர்ஸ், இனி நம்ம பார்க்க போறது One Piece episode 91. Open பண்ணா போன பாட்டுல அந்த பனிமலையவே பஞ்சு மிட்டாய் மலை மாதிரி மாத்தி காட்டினாங்கல்ல, அதை பார்த்த உடனே அம்புட்டு செம ஹாப்பி. மெயினா நம்ம சாப்பருக்கு. ஏன்னா அதை பார்க்கும்போது டாக்டர் ஆசைப்பட்ட செரி பிளாசம் ட்ரீ மாதிரியே இருந்திருக்கும். இப்படி அதை எல்லாத்தையுமே பார்த்து முடிச்சுட்டு அம்புட்டு பேரும் ஜாலியா கிளம்பியாச்சு. என்ன சாப்பருக்கு அந்த இடத்த விட்டு வரணும்னு உடனே கொஞ்சம் கவலை, அப்படியே சோகமா நிப்பான். பின்ன அவன் இவ்வளவு நாளா வாழ்ந்த ஐலாண்ட் அது, அதை விட்டு வரும்போது கொஞ்சமாச்சும் கவலை இருக்காதா என்ன? ஆக்சுவலா அவனுக்கு என்ன கவலைன்னா அந்த டாக்டரை விட்டு வரானேன்னு ஒரு சின்ன கவலை. சரி, ஒரு வழியா ஹீர்லுக் சொன்ன மாதிரி அவனோட அட்வென்ச்சர் ஸ்டார்ட் ஆயிருச்சுமா. அப்புறம் என்ன, கப்பல் அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கு. எல்லாரும் ஜாலியா என்ஜாய் பண்ணுவாங்க. என்னன்னா அந்த கப்பலுக்கு புதுசா சாப்பர் வந்திருக்கான்ல, அதை செலிப்ரேட் பண்றாங்க. சாதாரணமா பண்ணா பரவாயில்லையே, அவனை புடிச்சு வச்சு இந்தா சரக்கடி, இந்தா பாட்டு பாடு, இந்தா சாப்ஸ்டிக் மூக்குல வச்சு அடைச்சுக்கன்னு நம்ம பயிலுக எவ்வளவு பெரிய பைத்தியக்கார பயிலுகன்னு கிளீனா காட்டுவானுங்க. அதுவும் அந்த மொத்தத்தையுமே செரி பிளாசம் மாதிரி மாறி இருந்துச்சுல்ல, அதை பார்த்துக்கிட்டு ஆடிக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டே வருவாங்க. என்ன இவனு இப்படி இருக்கானுங்கன்னு சாப்பர் பார்த்து மிரண்டு போய் நிப்பான். அப்ப நமி வந்து பார்த்து, நீ ரொம்ப கிரேசியான ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்க, இனிமேட்டு நீ எங்கல்ல ஒருத்தன் உடனே அவன் ஃப்ரெண்ட்ஸ் ஆன அப்படியே ஷாக்கா பாப்பான். ஆமா உடனே அவனுக்கு செம ஹாப்பி. அதே நேரம் இங்க விவி கருவோட போராடிட்டு இருப்பா. என்னன்னா அது சில மாதிரி நின்னுட்டு இருக்கும். ஏன்டா கரு என்ன ஆச்சு, அந்த ஃப்ரோசன் லேக்ல நீ என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு கேப்பா. அடே நம்ம ஜோரோ முங்கிட்டான்னு சொல்லி அவனை காப்பாத்த தண்ணியில குதிச்சது இல்ல, அதுக்கப்புறம் அதை யாருமே கண்டுக்கலையே. குளிர்ல உறைஞ்சு போய் இவங்க வர்ற வரைக்கும் அந்த லேக்லயே கலந்துருக்கு. இவங்க வரும்போதுதான் வந்து பார்த்து தூக்கி இருக்காங்க. ஜோரோ பார்த்துட்டு எதையாச்சும் போட்டிருக்கும், அதை எடுக்க உள்ள குதிச்சிருக்குங்கிற மாதிரி சொல்லுவானா. உடனே அது ஏதோ ஒண்ணு சொல்லி உளருமா. அது என்ன பேசுதுன்னு சாப்பருக்கு தெரியுமே. இந்த மாதிரி ஜோரோன்னு ஒருத்தன் தண்ணியில ஊச்சி காணாம போயிட்டானாமா, அவனை காப்பாத்த போய் தான் இந்த நிலைமைன்னு சொல்லுவானா. ஜோரோ இழுச்சுக்கிட்டே நிப்பான். அப்ப இதுக்கு காரணம் நீதானான்னு நமி மண்டையோட ஒரே அடி. இங்க விவிக்கு ஷாக்கு. அப்ப விவி பேசுறத உன்னால அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுமான்னு. ஆமா நான் நேச்சராவே ஒரு அனிமல், ஆனா என்ன ஹியூமன் மாதிரி பேசுவேன், அப்ப அனிமல்ஸ் எல்லாம் பேசுறது எனக்கு புரியுமில்லன்னு சொல்லுவான். உடனே எல்லாம் ஷாக் ஆயிருவாங்க, அனிமல்ஸோட எல்லாம் பேசுவானான்னு. நமி எல்லாம் சூப்பர் சாப்பரு நீ மாசம்பா, ஏன்னா இப்ப அவனுக்கு மெடிக்கல் ஸ்கில் இருக்கு, ஃபைட்டிங் ஸ்கில் இருக்கு, இப்ப அனிமல்ஸ் கூடயும் பேசலாம்ல. இத சொன்ன உடனே ஆயி திட்டுது. ஆனா பயலுக்கு சந்தோஷத்துல ஆடுவான். அதாவது இந்த மாதிரி டம்மியா நீ புகழ்ந்துகிட்டே இருக்காதீங்க, எனக்கு கடுப்பா இருக்கும்பா. நான் ஜாலியா ஆடிட்டு இருப்பான். அதாவது பயலுக்கு ஃபீலிங்கை மட்டும் கரெக்டா எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியல. ஜோரோக்கு சாப்பரை பத்தி தெரியாதுல்ல, நமி அவனுக்கு மெடிக்கல் ஸ்கில் இருக்குன்னு சொன்னால அப்படி என்ன ஸ்கில்னு கேட்பான். அட நம்ம சாப்பரு ஒரு டாக்டர், அதுவும் டாக்டர் குரேஹா கிட்ட வேலை பார்த்து இப்போ ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கான்னு சொன்ன உடனே எல்லாருமே மிரண்டுருவாங்க. அப்படின்னா நமியை தவிர சாப்பர் ஒரு டாக்டர்னு எல்லாத்துக்குமே இப்பதான் தெரியுது. அதுவும் ஒரு பெஸ்ட் டாக்டர்னு. உசோப்பாலெல்லாம் சுத்தமா நம்பவே முடியல. அப்புறம் எதுக்குடா இந்த ரெயின்டீரை நம்ம குரூல ஜாயின் பண்ண சொன்னீங்கன்னு கேட்டா லூஃபி டாக்டர்னு சேர சொல்லையாமா, 7 விதமா டிரான்ஸ்ஃபார்ம் ஆவான்ல, அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சாமா, அதான் ஜாயின் பண்ண சொன்னேமா. ஆனா சஞ்சி ஒரு படி மேல, என்னன்னா பையன் எமர்ஜென்சி ஃபுட்டுக்காண்டி இவனை சேர்த்துக்கிட்டானாமா. அட சண்டால பழுகலான்னு ஷாக் ஆவான். அது ஜஸ்ட் ஃபார் ஃபன்னு தான். இப்ப சாப்பருக்கு என்ன பஞ்சாயத்துன்னா, வேகமா அங்க இருந்து தப்பிச்சு வந்ததுல அவனோட மெடிக்கல் டூல்ஸ் எல்லாத்தையுமே விட்டுட்டு வந்துட்டானாமா. நான் என்ன பண்றதும்பா. ஆனா நமி அதை தூக்கிட்டு வந்திருப்பா, இதானே அதுன்னு. இது எப்படி நீ தூக்கிட்டு வந்தேன்னு கேட்ட உடனே, ஏன்டா ஒரு ட்ரிப்புன்னா ப்ரிப்பேர்டா வரமாட்டியான்னு கேப்பா. இவங்க என்ன ப்ரிப்பேர் பண்ணிட்டா வந்தாங்க? அதுவும் சாப்பர்லாம் குரேகா கிட்ட சண்டை போட்டு ஓடி வரும்போது அழுதுகிட்டே வந்தான். ரெண்டு பேர்த்துக்குமே பயங்கரமான கவலை. அந்த டைம்ல எங்க ப்ரிப்பேர் பண்ணி வர்றது? அதனால தான் இவன் போவான்னு தெரிஞ்சு அவங்க வந்தாங்களே வண்டி, அதுல அந்த மெடிக்கல் பேக்கை ஆல்ரெடி குரேகா வச்சிருக்கா. மொத்தத்துல குரேகா இவனுக்காண்டி எல்லாமே பார்த்து பார்த்து பண்றா. அவன் ரொம்ப சூப்பருங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவன் உடனே குரேகாவை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணுவான். சோ இப்படியே அந்த தீவை விட்டு ரொம்ப தூரம் கப்பல் பொறுமையா வருது. சாப்பரும் அவனுக்கு கூட சேர்ந்து ஃபன் பண்ண ஆரம்பிச்சிட்டான். நம்ம பயிலுக செலிப்ரேஷன்லாம் என்ன சாதாரணமாவா இருக்கும்? பைத்தியக்காரத்தனமா, கிறுக்குத்தனமா, மென்டல் தனமா இருக்காது. அப்படித்தான் சாப்பர் நம்ம ஷிப்போட புது டாக்டர்னு சொல்லி எல்லாம் பேத்தனமா விளையாண்டுட்டு இருப்பானுங்க. சாப்பர் அப்படியே முழிச்சுக்கிட்டே நிப்பான். அதுக்கப்புறம் தான் சொல்லுவான், இதுக்கு முன்னாடி நான் இந்த அளவுக்கு ஃபன்னா இருந்ததே இல்ல, செம ஜாலியா இருக்குமா. இப்படியே கப்பல் மொத்தமும் ஒரே கொண்டாட்டம் கோலாகலம் தான். அத்தனை பேரும் செம என்ஜாய்மெண்ட். அப்படியே கட் பண்ணி அந்த கோட்டையில காட்டுறாங்க. டால்டனும் குரேஹாவும் பேசிட்டு இருப்பாங்க. குரேஹாவுக்கு ரெயின்டியர்லாம் கடலுக்கு போறது கொஞ்சம் கொடூரமா தான் இருக்கு. பட் என்னதான் இருந்தாலும் அவன் பொடிப்பையதான், பெரிய ஆளா வளர்ந்த மாதிரி நடந்துக்கிறான்பா. டால்டன் அதெல்லாம் பஞ்சாயத்து இல்ல, அந்த கப்பலுக்கு சாப்பர் ஒரு பெஸ்ட் டாக்டரா இருப்பான், அதுல எந்த சந்தேகமும் வேண்டாமா. சரி இதுக்கப்புறம் டால்டன் என்ன பண்ண போறான்னு கேட்டா, அவன் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணான், அந்த வாப்போலுக்கு கீழே செக்யூரிட்டி கார்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே கேப்டனா இருந்தான். அதுவே ஒரு பெரிய பாவம். அந்த பாவத்துக்கு ஏதாச்சும் பரிகாரம் செய்ய வேண்டாம், அதனால இந்த ஐலாண்டை விட்டே போறானாமா. அதுவும் இங்க இருக்க சிட்டிசன்ஸ் மேல நம்பிக்கை வச்சு நிஜமாவே போறியான்னு கேட்டா அது மட்டும் இல்லையாமா. என்னன்னா இவன் போனா மட்டும் எல்லாமே சரியாயிராது. இப்ப இந்த கண்ட்ரி மன்னராட்சியில இருந்து கம்ப்ளீட்டா உடைஞ்சு மக்களாட்சியா புதுசா பிறந்திருக்கு. சோ அந்த நாட்டுக்கு என்னால முடிஞ்ச ஏதாச்சும் ஒண்ணு பண்ணியே ஆகணும். அதுதான் இந்த நாட்டு மக்களுக்கு பண்ண பாவத்துக்கு செய்யற ஒரே பரிகாரமாமா. மொத்தத்துல இந்த கண்ட்ரி மேல பையன் உயிரே வச்சிருக்கான். அவன் கண்ட்ரி மேல அவ்வளவு கேர் எடுக்கிறான். ஆக்சுவலா இது எல்லாத்தையுமே ஒரு 10 வயசு குட்டி பொண்ணுகிட்ட இருந்து தான் கத்துக்கிட்டானாமா. உடனே அதுக்கு ஒரு பிளாஷ்பேக் என்னன்னா, வாப்போல் கிங்கா இருந்தப்போ வேர்ல்டு சமிட்னு சொல்லி ஒரு மீட்டிங் வச்சிருந்தாங்க. அங்க வழக்கம் போல வாப்போல் அவன் எல்லாம் கைங்க டால்டன் எல்லாத்தையும் கூட்டு போவான். அந்த வாப்போல் பயலுக்கு அந்த மீட்டிங் போறது சுத்தமா புரியல. இருந்தாலும் என்ன பண்றது, கட்டமா ஏன்னு போவான். அங்க பார்த்தா அலபாஸ்டா கிங்டமோட கிங் வருவான். அவன் பேரு கோப்ரா. அட அவன் வேற யாரும் இல்ல, விவியோட டேடி. கட் பண்ணா மீட்டிங் நடக்குது. எல்லாம் ஒன்னா சேர்ந்து டிராகன் ஒருத்தனை பத்தி பேசுறாங்க. அவன் தான் வேர்ல்டு கவர்மெண்ட்டுக்கே ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஆளாமா. ஒரு 5ல இருந்து 6 வருஷமா அந்த டிராகனுங்கிறவன் இவங்க வழியில குறுக்க வந்துட்டு இருக்கானாமா. இதையெல்லாம் சீரியஸா கேட்டுட்டு இருந்தா அந்த வாப்போல் மட்டும் மூக்க நோண்டிட்டே, அதுக்கு நான் என்ன பண்றது, எங்க கண்ட்ரிக்கெல்லாம் அதை பத்தி கவலையே இல்ல, ஏன்னா என் கண்ட்ரில எல்லாம் இந்த மாதிரி ஒரு புரட்சியாளர்கள் கிடையவே கிடையாது. அப்படி எவனாச்சும் கிளம்புனாலும் நாங்க விடவே மாட்டோம். உங்களுக்கு அவனை பிடிக்கணும்னா நீங்களே போய் பிடிங்க, எதுக்கு தேவையில்லாம என்ன போட்டு நச நசன்னு தொல்லை பண்ணிட்டு இருக்கீங்க உடனே கோப்ரா சம காண்டாயி கத்துவான். அட வாப்போல் செல்பிஸ் மண்டையா, வேர்ல்டு சமிட்னா என்னன்னு தெரியுமாடா உனக்கு, சும்மா சொல்றத்தனமாலாம் இங்க வந்து பேசிட்டு இருக்காத, கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளா நடந்துக்க என்ன உடனே அவனுக்கு கோப்ரா மேல சம காண்டாயிரும். மீட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு ரிட்டர்ன் வரும்போது கழுவி கழுவி ஊத்துவான். இதெல்லாம் ஒரு மீட்டிங்கா, சில்லறத்தனமா இருக்கு அப்படி இப்படின்னு. அப்படி வந்துட்டு இருக்கவன் விவிய பாத்துருவான். அவனுக்கு தெரியும் இவ தான் கோப்ராவோட பொண்ணுன்னு. அந்த மூதேவி என்ன பண்ணிடுவான், சொல்லுப்புன்னு அந்த பொண்ணை ஒரு அடி அடிச்சுட்டு ஐயோ என் கை தெரியாம பட்டுருச்சுமா. விவி அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துருவா. உடனே நக்கல் பண்ணுவான், ஐயோ அலபாஸ்டா கிங்டமோட கிங்கோட பொண்ணு மேல என் கை தெரியாம பட்டுருச்சே, பாவம் ரொம்ப ரொம்ப பரிதாபகரமான பொண்ணும்பா. உடனே இகாரம் சம காண்டாவானா. அப்ப விவி டப்புன்னு எந்திரிச்சு ஒன்னும் பிரச்சனை இல்ல சண்டை போடாதீங்கன்னு சொல்லி விவி வாப்போல் கிட்ட மன்னிப்பு கேப்பா. அதுவே அவனுக்கு செருப்பால் அடிச்ச மாதிரி ஆயிரும். ஏன்னா அசிங்கப்பட்டிருக்கான். ஆனாலுமே அந்த பொண்ணு இவ தப்பு பண்ண மாதிரி சாரி சொல்லுவா. ஏன்னா அவளுக்கு தெரிஞ்சிருக்கு இது ஒரு வேர்ல்டு கான்ஃபரன்ஸ், உலகத்துல இருக்க பெரிய பெரிய ராஜா எல்லாருமே அங்க வந்திருப்பானுங்க. ஒரு சின்ன பஞ்சாயத்து பண்ணாலுமே அது ஒரு பெரிய வாரா கிரியேட் ஆயிரும். அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த குட்டி பொண்ணு சிரிச்சுக்கிட்டே அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணிருப்பா. அதை பார்த்து தான் டால்டன் பயங்கரமா மிரண்டு போயிட்டான். ஆனா வாப்போலுக்கு காண்டு சோ கத்திக்கிட்டே போவான். டால்டன் தான் மன்னிச்சுக்க பாப்பான்னு சொல்லிட்டு வருவானா. கட் பண்ணா அடுத்த சீன் விவி தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருப்பா, ஐயோ வலிக்குதே வலிக்குதேன்னு. இகாரம் தான் சமாதானப்படுத்திக்கிட்டு இருப்பானா. இது எல்லாத்தையுமே டால்டன் ஒளிஞ்சிருந்து பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுவான். இதை வச்சு என்ன தெரியுது, அந்த பிரின்சஸ் அவ கண்ட்ரிக்காண்டி எவ்வளவு கேர் பண்றான், அவளோட நல்ல மனசு இன்னும் மாறல அப்படி இப்படின்னு பயங்கரமா அவளை பத்தி புகழ்ந்து பேசுவான். அதனாலதான் விவி கூட டிராவல் பண்ணும்போது இவ அவள மாதிரி இருக்காளே அவள மாதிரி இருக்காளேன்னு அடிக்கடி டவுட் ஆயிட்டு இருந்தான். அந்த பொண்ணு தான் இன்னும் அவன் மனசுல இருக்கான்னு சொல்லிட்டு இருப்பானா. அந்த டைம் டாக்டர்ஸ் எல்லாம் வந்து நம்ம புது கண்ட்ரிக்கு நாங்க ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணியே ஆகணும் அப்படின்னு முழு மனசோட சொல்லுவாங்க. அப்ப டால்டன் அங்க பறந்துகிட்டு இருக்க ஹிர்லுக்கோட கொடியை பார்த்து நம்ம கண்ட்ரி நிஜமாவே புதுசா பிறந்துருச்சு, அதுவும் உன்னோட பையன் சாப்பர் மாதிரின்னு சொல்லிட்டு இருப்பான். அந்த டைம் ஒருத்தன் டால்டன் டால்டன் தொண்டையிலேயே கத்திட்டு வருவான். ஏன்டா என்னாச்சுன்னு கேட்டா இங்க பாருங்கன்னு ஒரு பேப்பரை நீட்டுவான். அதான் நம்ம லூஃபியோட போஸ்டர். அவனுக்கு 30 மில்லியன் பெரிய பவுண்டி இருக்குமா. அதை பார்த்துட்டு அலண்டு போயிருவான். என்னடா இவனுக்கு இவ்வளவு பவுண்டி வச்சிருக்கானு அப்படின்னா வந்தவங்க சாதாரண ஆளுங்களே இல்லைன்னு அப்பதான் தெரிய வருது. சரி இது எங்க கிடைச்சதுன்னு கேட்டா ஆக்சுவலா இதை இவங்கிட்ட ரிப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சானாமா, ஆனா மறந்துட்டான். ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு டிராவலர் ஒருத்தன் வந்தானாமா. அதுவும் எங்கன்னா ரெபலே டவுனுக்கு. அந்த டைம் ஸ்னோ பயங்கரமா இருந்த உடனே அவன் எப்படி அங்க வந்தான் என்னன்னு ஒண்ணுமே தெரியல. ஆனா வந்தவன் இதுக்கு முன்னாடி உங்க கண்ட்ரி அட்டாக் பண்ணானே பிளாக் பியர்டு, அவனை தேடி வந்தானாமா. அவன் வந்துட்டு போயிட்டான்னு தெரிஞ்ச உடனே இன்னும் ஒரு கேள்விதான் கேட்டானாமா, என்னன்னா ஸ்டார் ஹேட் போட்ட பைரட் யாராச்சும் இங்க வந்தாங்களான்னு. அதான் நம்ம லூஃபி. அந்த கிராமத்துல இருந்தவங்க யாரும் தெரியாதுன்னு. இன் கேஸ் அவன் வந்தான்னா அவன் கிட்ட அலபாஸ்டால அவனுக்காண்டி இவன் வெயிட் பண்ணுவான்னு சொல்லிடணுமாமா. அதுவும் 10 நாளைக்கு. சரி உன் பேர் என்னன்னு கேட்டா ஏசும்பா. அவன் வந்தா என் பேரை மட்டும் சொல்லுங்க, அவனுக்கு என்னைய பத்தி நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்டைலா சிரிச்சுட்டு போவான். அந்த டைம் ஒரு கடைக்காரன் வந்து கத்துவான், டே அவனை புடிங்கடான்னு. என்னன்னா அவன் நன்னா சாப்பிட்டுட்டு பில்லு கொடுக்காம எஸ்கேப் ஆறானாமா. அவ்வளவு நேரம் பயங்கரமா பில்டப் பண்ணவன் அதுக்கப்புறம் தெரிச்சடிச்சு ஓடுவான். 10 நாள் அலபாஸ்டால வெயிட் பண்ணுவானா. அப்ப அவன் அந்த போஸ்டர் லுக் விட்டுட்டே இருப்பாளா. ஏன் என்னாச்சுன்னு கேட்டா எனக்கு கோல்டி ரோஜரா தெரியுமா நீ அப்பா. யாரு கோல்டு ரோஜராமா? ஆமா உடனே அவரை இப்ப அப்படித்தான் கூப்பிட்டு இருக்காங்க. இவனை பார்த்தா எனக்கு அவரு தான் ஞாபகம் வர்றாரு. என்னோட ரெயின்டீர் கரெக்டான சூப்பரான ஆள் கூட தான் போய் சேர்ந்திருக்கான். அவரோட ஆசையும் கனவும் இன்னும் வாழ்ந்துட்டு தான் இருக்குன்னு அப்படியே சந்தோஷமா அவனை நினைச்சுக்கிட்டு சொல்றதோட நம்ம ஆளுகளை தான் காட்டுறாங்க. கடல்ல சும்மா ஜாலியா போயிட்டு இருப்பாங்களா. சாப்பருக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சு போச்சு. கடலு ரொம்ப பெருசா இருக்குப்பா சூப்பரும்பா. லூஃபி பார்த்துட்டு ஆமா ஆமா இந்த மாதிரி பெரிய கடல்ல அட்வென்ச்சர்னு போனாதான் அவங்க பைரட்ஸும்பா.
ஆமா ஆமா பைரட் எல்லாம் செம சூப்பர்னு சொல்லிட்டு இருப்பானா. அந்த டைம் திடீர்னு ஏதோ ஷேடோ மாதிரி வந்து மறைக்கும். என்னன்னு மேல பார்த்தா பெரிய சைஸ்ல ஒரு பறவை ஒண்ணு பயங்கரமா பறந்து போயிட்டு இருக்கும். கொக்கா மக்கா அதோட நிழலே மொத்த கப்பலையும் மறைச்சிரும். அப்போ எத்தா தண்டி பேர்டு, கடல் பறவை இவ்வளவு பெருசு இருக்காதேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே லூஃபி சும்மா இல்லாம ஏய் நல்லா இருக்கியா அந்த பேர்டை கூப்பிடுவான். உடனே திருப்பிக்கிட்டு வேகமா வரும். உடனே நம்மாலு அட ஆமாப்பா இது கடல் பறவைம்மா. நமி வண்ட வண்டியா திட்டுவா, அட நன்னாரி பயல ஏன்டா தேவையில்லாம அதை போய் திருப்பி விட்டேன்னு. இப்படி அவன் மட்டும்தான் பதறுவாளே தவிர சாப்பரும் பயப்பில்ல லூஃபியும் பயப்பில்ல. அது வாயை பறந்துகிட்டு கத்திக்கிட்டே வரும். அவ்வளவுதான் கப்பலோட முழுக போதுன்ட்டு எல்லாம் பீதியாவாங்க. பார்த்தா பக்கத்துல வரைக்கும் வந்துட்டு சல்லுன்னு மேல போயிரும். என்னாச்சுன்னு எல்லாம் சுத்தி முத்தி பார்ப்பாங்க. லூஃபியை மட்டும் காணும். எங்கடா போனான்னு பார்த்தா அந்த பேர்டோட வாயில இருப்பான். ஐயோ அந்த பேர்டுக்கு சாப்பாடு ஆயிட்டானே, வேணாண்டா தப்பிச்சு வந்துரும்பாங்க. சாப்பர் பயந்து அடிச்சு மத்தவங்க கிட்ட எல்லாம் போய் கத்துவான். லூஃபி அந்த மாதிரி ஒரு பேர்டு தூக்கிட்டு போயிருச்சு, அவனை சாப்பிட போது எப்படியாச்சும் அவனை காப்பாத்துங்க அப்படி இப்படின்னு. ஆனா அவனுங்க கண்டுக்காம அவனுங்க பாட்டுக்கு கார்டு கேம் விளையாண்டுட்டு இருப்பானுங்க. ஏன்டா உங்களுக்கு வெக்கமான சூடு சொன்ன இல்லையா, இப்படி தூக்கிட்டு போயிருச்சுன்னு சொல்றேன், தேவையில்லாம கார்டு கேம் விளையாண்டுட்டு இருக்கீங்களேன்னு சொன்னா சோரோ கேட்ட ஒரே கேள்வி, அவன் எங்க ஹெல்ப் கேட்டானா இல்லம்பா அப்படின்னா எந்த பஞ்சாயத்தும் இல்ல, நீ கவலைப்படாம கம்முன்னு இருப்பாங்களா. ஆனா அவனுக்கு பதட்டம் குறையவே இல்ல. என்ன இவ்வளவு கேஷுவலா இருக்காங்களேட்டு மேல பாப்பான். லூஃபி என்ன தெரியுமா பண்ணுவான், கைய நல்லா சுத்தி வச்சு அந்த பேர்டோட வாயை புடிச்சு ஓபன் பண்ணி அதுக்கப்புறம் சும்மா சல்லுன்னு சுத்துவான். அவ்வளவுதான், அதுக்கு கேர் ஆயிரும். அப்படியே கப்பல்ல கொண்டு வந்து நங்குன்னு போட்டுட்டு ஏப்பா சஞ்சி மீட்டு ரெடி பண்ணிட்டேன் சமைச்சிருன்னு சொல்லுவான். எல்லாம் பார்த்தா அங்க அங்கன்னு சதறி போய் கிடப்பானுங்க. என்னப்பா தூங்கிட்டு இருக்கியான்னு கேட்டா அட முட்டா பாயில, நாங்க விளையாண்டுட்டு இருந்த கேமை நீ கெடுத்து விட்டுட்ட, எப்படிடா அந்த சுச்சுவேஷனை சரி பண்ண போற அப்படின்னு கத்துவாங்க. சாரிப்பா தெரியாம நடந்துருச்சேம்பானா. அவனுங்க எல்லாம் பேர்டை பார்த்துட்டு பரவாயில்ல சாப்பிடுறதுக்கு கொஞ்சம் டீசென்டான சாப்பாடு தான் கொண்டு வந்திருக்க சூப்பரும்பாங்க. சாப்பாடு உனக்கு ஓகேவான்னு கேட்டா அவன் அப்படியே மிரண்டு போய் பைரட்ஸ் எல்லாம் செம சூப்பரும்பான். அந்த டைம் நம்ம வந்து கார்டு கேம் விளையாண்டுட்டு இருக்கலாம் நேரம் இல்ல, இன்னும் கொஞ்ச நேரத்துல அலபாஸ்டா நம்ம போய் சேர்ந்துருவோம், அதனால எல்லாம் கொஞ்சம் ரெடியா இருங்க உடனே ஓகேன்ட்டு வருவாங்க. ஆனா சாப்பருக்கு அலபாஸ்டாவை பத்தி ஒண்ணுமே தெரியாது இல்ல. அட நம்ம ஆளுகளுக்கே தெரியாது, ஆனா ஏன் அங்க போறோம் என்னன்னு தெரியாது. அது விவியோட கண்ட்ரி, விவியோட அப்பா தான் அங்க ரூல் பண்ணிட்டு இருக்காரு. குரோக்கோடைலுங்கிற ஒரு கொலகார பையன் அலபாஸ்டாவை டேக் ஓவர் பண்ணிடணும்னு பாக்குறான். அதை எப்படியாச்சும் நம்ம தடுக்கணுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்ப என்னன்னா கடல்ல இருக்க 7 வார்லாட்ஸ்ல அந்த குரோக்கோடைலும் ஒண்ணு. எது 7 வார்லாட்ஸான்னு புதுசா கேட்பான். உடனே அவனுக்கு தெளிவா சொல்லுவாங்க. என்னன்னா கவர்மெண்ட் ஆத்தரைஸ் பண்ண பைரட்ஸ் எல்லாம் அவனும் ஒருத்தன். பைரட்ஸ் எல்லாம் கவர்மெண்ட் ஆத்தரைஸ் பண்ணுவாங்களான்னு கேட்டா ஆமா, அவனுங்க எல்லாம் பயங்கர ஸ்ட்ராங்கான ஆளுங்க, அவங்க கையில எந்த பைரட் கிடைச்சாலும் சரி வச்சு செஞ்சிருவானுங்க. சோ அதனால தான் கவர்மெண்ட் இவனுங்களை ஆத்தரைஸ் பண்ணிருக்காங்க. எதுக்குன்னா மத்த பைரட்ஸை காலி பண்ணணும்னு. ஆனா அவனுங்களே ஒரு பைரட் தான், ஆனா அவனுங்களை கவர்மெண்ட் எதுவும் பண்ண மாட்டாங்க. லூஃபிக்கு அந்த குரோக்கோடைல பார்க்கணும்னு ஆசையா இருக்காமா, வெயிட் பண்ண முடியல, சீக்கிரமா வேற பார்க்கணுமா. இப்ப என்னன்னா அலபாஸ்டால இந்த குரோக்கோடைலும் ஒரு ஹீரோவாமா. ஏன்னா அந்த டவுன்ல ஏகப்பட்ட டைம் பைரட்ஸ் எல்லாம் அந்த அட்டாக் பண்ணிருக்காங்க. அவங்க எல்லாத்தையுமே இவன் தான் போய் பொளந்து கட்டி இருக்கானாமா. ஆனா அது எல்லாமே நடிப்பு. மக்களுக்கு முன்னாடி அந்த மாதிரி நடிப்பான். ஆனா பின்னாடி என்ன வேலை பாப்பான்னா இவனே அலபாஸ்டால சிவில் வார உண்டு பண்ணிட்டான். எதுக்குன்னா அலபாஸ்டாவை அவன் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும்னு. அதை யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல. அங்க இருக்க சிட்டிசன்ஸ் ஏமாந்தா கூட பரவாயில்ல, அந்த நாட்டோட கிங் இவரோட அப்பாவுக்கு கூட தெரியலையாமா. இத சொன்ன உடனே லூஃபி இப்ப என்ன அந்த குரோக்கோடைல தூக்கி போட்டு துவ துவன்னு துவைக்கணும் அவ்வளவுதானே, அதெல்லாம் சப்ப மேட்ரும்பாங்க. விவிய பொறுத்த வரைக்கும் அதுவும் பண்ணணும். ஆனா ஃபர்ஸ்ட் இப்ப நடந்துட்டு இருக்க சிவில் வார ஸ்டாப் பண்ணணும். ஏன்னா அந்த வேலையை பண்ணதெல்லாம் அந்த பரக்கு ஒர்க்ஸ்ங்கிறவனுங்க. அதை பத்தியுமே நம்ம சாப்பருக்கு ஒன்னும் தெரியல. உசோப்பு உனக்கு மட்டுமா எனக்குமே ஒரு அளவும் புரியலமா. ஏன்னா பரக்கு ஒர்க்ஸ் வேலை பார்க்குற சிஸ்டமே ரொம்பவும் காம்ப்ளிகேட்டடா இருக்காமா. ஆனா விவி அப்படியெல்லாம் இல்ல, அவனுங்க சிம்பிளா தான் வேலை பார்க்கறானுங்கம்மா. எப்படின்னா ஃபர்ஸ்ட் இருக்கிறது பாஸ், அவனோட நம்பர் 0, அவன் தான் குரோக்கோடைல், அவனை மிஸ்டர் 0ன்னு சொல்லுவாங்க. அவனுக்கு அடுத்து தான் 12 ஏஜென்ட்ஸும் ஒரு அனிமலும் இருக்காங்க. அவங்களுக்கு தான் பாஸ் கிட்ட இருந்து டைரக்டா ஆர்டர்ஸ் வரும். அதுல இந்த 12 ஏஜென்ட்டுமே ஒரு ஃபீமேல் ஏஜென்ட்டோட பேர் சேர்ந்து தான் எல்லா வேலையும் பண்ணுவானுங்க. உதாரணத்துக்கு மிஸ்டர் 1 இருக்கான்ல, அவங்க கூட பேர் சேர்ந்து இருக்கிறது டபுள் ஃபிங்கர். மிஸ்டர் 2க்கு பார்ட்னர் கிடையாது. அடுத்து மிஸ்டர் 3, அவன் தான் அந்த கேண்டில் மேனு, வேக்ஸ வச்சு வேலையை காட்டினானே, அவனுக்கு மிஸ் கோல்டன் வீக்க பேரா போட்டிருந்தாங்க. அவ தான் பெயிண்ட் பண்ணியே லூஃபியோட எமோஷன்ஸ் எல்லாத்தையும் மாத்திட்டு கிடந்தாளே. அடுத்து மிஸ்டர் 4, அவன் மிஸ் மேரி கிறிஸ்மஸோட பேரு. இவங்கள பத்தி நம்ம விவிக்கு அந்த அளவுக்கு தெரியல. அடுத்ததான் மிஸ்டர் 5, அவன் என்டையர் பாடியுமே வெப்பனு, நெம்ப நெம்ப டேஞ்சரான ஆளாச்சே, தொட்டாலே வெடிய வச்சிருவான். அவன் கூட மிஸ் வேலண்டைன் பேரு, அவளுக்கு கிலோ கிலோ ஃப்ரூட் பவர் இருக்கு. அவளோட வெயிட்டை எவ்வளவு வேணாலும் அதிகம் பண்ணிக்கலாம், கம்மி பண்ணிக்கலாம். அப்படித்தான் பறந்து பறந்து கீழே இறங்குவா. இப்ப சொன்னால இதுல மிஸ்டர் 1ல இருந்து மிஸ்டர் 5 வரைக்கும் எல்லாருமே ஆபீசர் ஏஜென்ட்ஸ். அவங்க எல்லாத்துக்கிட்டையுமே டெவில் ஃப்ரூட்டோட பவர் இருக்கு. அவங்க எல்லாருமே ஏதாச்சும் இம்பார்ட்டன்ட் மிஷன் மட்டும் தான் வேலை செய்வாங்க. மிஸ்டர் 6ல இருந்து மிஸ்டர் 13 வரைக்கும் அவங்களோட வேலையே வேற. அதாவது அவங்க கம்பெனிக்கு ஃபண்ட் ரெடி பண்ணும். சொல்ல போனா கிராண்ட் லைனோட லீடிங் எம்ப்ளாயிஸ் இவங்க தான். அதுல ஒரு ஆளா தான் நம்ம விவியும் இருந்திருப்பா. சஞ்சி, நான் ஒரு பேர்டையும் குரங்கையும் பார்த்தனே, அது என்னன்னு கேட்பான். அதுதான் மிஸ்டர் 13உம் மிஸ் ஃப்ரைடேவும். அவங்க தான் பனிஷ்மெண்ட் ஸ்குவாட். அவங்க வேலையே பாஸ் கொடுக்குற மிஷன் ஏதாச்சும் ஃபெயில் ஆச்சுன்னா அதுக்காக தண்டனை கொடுப்பாங்க. சோ இப்ப இருக்கிறதுலே இவங்க தான் மெயினான ஆளுங்க. இவங்களுக்கு கீழே 200 சபார்டினேட்ஸ் இருக்காங்க. அவங்கள பில்லியன்ஸ்னு சொல்லுவாங்க. அவங்க எல்லாம் ஆபீசர் ஏஜென்ட்டுக்கு கீழே வேலை பார்க்கறவங்க. அதுக்கப்புறம் 1008 சபார்டினேட்ஸ் இருக்காங்க. அவங்க எல்லாத்தையுமே மில்லியன்ஸ். அவங்க எல்லாம் ஃப்ரண்டியர் ஏஜென்ட்ஸ். இது ஒரு சீக்கிரட்டா கிரைம் பண்ற ஒரு சிண்டிகேட். அதுதான் பரக்கு ஒர்க்ஸ். உடனே நம்ம உசோப்பு கணக்கு பண்ணி பார்ப்பான். 1800 பிளஸ் 200 இது 2000 சபார்டினேட்ஸான்னு எல்லாம் வாயை பொளந்துருவானுங்க. லூஃபிக்கு ஒண்ணு மட்டும் தெளிவா புரிஞ்சு போச்சு, எத்தனை பேர் இருந்தாலும் இவங்களோட மெயின் தலை குரோக்கோடைல் தானே, அவனை மட்டும் பொளந்துட்டா போதும் எல்லா பஞ்சாயத்தும் ஓவருமா. உசோப் வந்து பார்த்துட்டு இஷ்டத்துக்கு முடிவெடுக்காரா மாங்கா மாட்டேன்னு திட்டுவானா. ஜோரோ சொல்லிடுவான், அப்ப அலபாஸ்டா போய் அந்த பரக்கு ஒர்க்ஸ காலி பண்ணாலே போதும் நம்ம வேலை முடிஞ்சிருமா, சூப்பர் தட்டி தூக்கிடுவாமா. இப்ப என்னன்னா இவங்க ஆல்ரெடி ஏகப்பட்ட வேற காலி பண்ணிட்டாங்க. மிச்ச இருக்க ஏஜென்ட்ஸ் எல்லாருமே இப்ப அலபாஸ்டால தான் இருப்பானுங்க. அப்படின்னா இனிதான் நம்ம ஆளுக்கு யுத்தமே ஸ்டார்ட் ஆக போகுது. விவி எல்லாம் வெறியோட இருப்பா. லூஃபி அட விடுமா, குரோக்கோடைல காலி பண்ணா வேலை முடிஞ்சு, ஃப்ரீயா விடு ஃப்ரீயா விடுமா, வாய் வாய் மட்டும் இல்லைன்னா உன்னை நாய் தூக்கிட்டு போயிடான்னு நக்கல் பண்ணிட்டே போவாங்க. அப்படியே கட் பண்ணி அந்த லிட்டில் கார்டன் ஐலாண்ட காட்டுறாங்க. அங்க டம்மு டம்முன்னு யாரோ யாரையோ போட்டு பொல பொலன்னு பொழந்து கட்டிட்டு இருக்காங்க. அட ஒண்ணும் இல்ல, மிஸ்டர் 2 அவனோட நேவிகேட்டரை போட்டு பொழந்துகிட்டு இருக்கான். அவன் சரியான பில்டப் பேர் வழி போல. நான் யாருன்னு தெரியுமாடா, பரக்கு ஒர்க்ஸோட ஆபீசர் ஏஜென்ட் பான் கிளே. என்ன பார்த்தா அழுதுகிட்டு இருக்க குழந்தை கூட பயத்துல அழுகைய ஸ்டாப் பண்ணிருண்டா, ஆனா உங்களுக்கு என்னைய பார்த்தா குளிர் விட்டு போச்சு இல்லைன்னு சொல்லி அந்த நேவிகேட்டர் கிட்ட மிஸ்டர் ஜீரோவோட ஆர்டர் என்னன்னு கேட்பான். அதாவது இவங்க அலபாஸ்டால இருந்து டைரக்டா லிட்டில் கார்டனுக்கு வந்து அங்க மிஸ்டர் 3 கொல்லணும். அப்ப டைரக்ட் ரூட்னா என்ன, டைரக்டா வந்து சேரணும். அதனாலதான் இவங்க அலபாஸ்டால இருந்து நேரா லிட்டில் கார்டனுக்கு வந்தாங்க. ஆனா இப்போ லிட்டில் கார்டன்ல மிஸ்டர் 3 இல்ல அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்க மிஸ்டர் 3யோட ஷிப்பை மிஸ் பண்ணிருக்காங்க. அப்பெல்லாம் இல்லன்னு எவ்வளவு சொல்லுவான். ஆனா விடாம அவன் நேவிகேட்டரை போட்டு பொல பொலன்னு பொலந்து கட்டுவான். நான் என்ன முட்டாளாடா, நேரடியா நம்ம இங்க வர்றோம்னா அவனும் நேரடியா கிளம்பும் போது நம்ம கிட்ட தானே மாட்டி இருக்கணும், இல்ல ஒன்னா அவன் இங்கதான் இருந்திருக்கணும். அப்ப மிஸ் பண்ணிட்டாங்கல்ல. அவனை பொறுத்த வரைக்கும் மிஸ்டர் 3யோட மிஷன் என்னைக்குமே ஃபெயில் ஆகக்கூடாது. ஏன்னா இப்ப இவங்க பண்ணாம விட்டானுங்கன்னா மிஸ்டர் 1 அவனோட பார்ட்னரும் ஒன்னா சேர்ந்து வந்து இவனை கொன்றுவாங்க. அதனால என்ன பண்ணிடுவான், இவனோட ஆளுகளையே மிரட்டுவான். நீங்க எல்லாரும் என் கையால சாகாம இருக்கணும்னா மிஸ்டர் 3 எப்படியாச்சும் கண்டுபிடிங்கடா, இல்லன்னா செத்தீங்கன்னு சொல்லி சீக்கிரமா ஃபுல் ஸ்பீட்ல அலபாஸ்டாக்கு ஷிப் எடுக்க சொல்லுவான். வழியில ஏதாச்சும் ஒரு ஷிப்ல அவன் எஸ்கேப் ஆகி போறான்னு தெரிஞ்சா கூட விடக்கூடாதுன்னு சொல்லி சும்மா மின்னல் வேகத்துல மிஸ்டர் 3 கொல்றக்காண்டி பிச்சுக்கிட்டு போவாங்க. அதே நேரம் அந்த வில்லப்பயலோட ஏரியாவை காட்டுறாங்க. அங்க பார்த்தா ஏகப்பட்ட முதல்ல கிங்டம்ல இருக்க டவுன்ஸ் எல்லாத்தையுமே பைரேட்ஸ் வந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. இது குரோக்கோடைலோட கண்ட்ரின்னு யாருக்குமே தெரியாதான்னு மிஸ்டர் 0 கேட்பான். மேபி அவங்களுக்கு டார்கெட் பண்ண ஈஸியா இருக்குதோ என்னமோம்பா. உடனே அவன் பாட்டு கிளம்புவானா. எங்க போறீங்கன்னு கேட்டா எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, மக்களுக்கு முன்னாடி நல்ல மாதிரி நடிக்கணும்ல, ஏன்னா 7 வார்லார்ட்ஸ் ஆஃப் the சீனா ஒரு பைரட் இன்னொரு பைரட்டை காலி பண்ணும், ஏன்னா மக்கள் எல்லாத்துக்குமே நாங்க தானே ஹீரோஸ்ன்னு சொல்லி டெரரா சிரிக்கிறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.